Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, முதல்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதனுடைய கீழ்ப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி மூடி போட்டு இந்த மாதிரி கீழ்ப்பகுதியை நம்ம நேராக நிமித்தி வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம வந்து விதைகள் போட்டு நம்ம இப்போ வந்து போட போகிறோம். என்ன விதைகள் அப்படின்னு கேட்குறீங்களா? அடும்பு கொடி விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடும்பு கொடி விதைகளை தான் இப்போ நம்ம வந்து விதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கின்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பாக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வச்சுட்டு இப்போ அதில் நம்ம அந்த அடும்பு கொடி அந்த விதைகளுக்கு தேவையான மண் உரம் நம்ம போட்டுக்கலாம். மண் உரம் அப்படின்னு கேட்கணுன்னா கொக்கோபெட் ரொம்ப நல்லது. முதல்ல நீங்கள் வந்து எந்த ஒரு விதைகளாகட்டும் நீங்கள் வந்து அதில் நாற்று எடுத்து தான் நம்ம வந்து நம்ம எடுத்து தான் நம்ம வேறு ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதே போல் தான் இது. இந்த அடும்பு கொடி விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணற்பாங்கான ஒரு இடத்துல வந்து வளரக்கூடியது. கடற்கரை மண்ணில் வளரக்கூடிய இந்த அடும்பு கொடிமரம் வேறு எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வளரும் என்பதை நான் சொல்கிறேன். முதல்ல அந்த அடும்பு கொடி விதைகளுக்கு தேவையான மண் உரத்தை நம்ம வந்து அந்த பாக்ஸில் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸோ இல்லை ஏரியல் நம்ம வாங்குறோங்களா லிக்யூடு, அந்த பாக்ஸ் கீழ்ப்பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முதல்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தொட்டி இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன வசதி இருக்கோ அதற்கேற்றா போல் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மண் அதை ஃபுல் பண்ணிக்கலாம். கொக்கோபெட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா முதல்ல வந்து கொக்கோபெட்டில் எப்போவுமே ஈரப்பதம் நமக்கு வந்து இருக்கும். அதனால் முதல்ல விதைகளை வந்து நாற்று எடுத்தோ ஒரு செடியாக எடுத்தோ நம்ம அப்புறமா வேறு ஒரு இடத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஃபுல் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் நம்ம வந்து தோண்டிக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு நம்ம வந்து இதை நம்ம ஆழமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைகளை வந்து நம்ம அதில் ஃபில் பண்ணிடலாம். இந்த அடும்பு விதைகளை பார்த்திங்கன்னா இது ஒரு படரும் ஒரு கொடியாகும். இது வந்து கொடியாக தான் உங்களுக்கு வந்து இது படரக்கூடியது. இது கடற்கரை மணலிலும் மண் மேட்டிலும், அதாவது ஒரு வறண்ட மண் மேட்டிலும் வந்து வளரக்கூடியது தாங்க இந்த அடும்பு கொடி. இது வந்து நன்கு படரக்கூடியது. இப்போ அதை தான் இப்போ நம்ம நட போகிறோம். நான் ஒரு ரெண்டு மூணு விதைகள் தான் நட போகிறேன். ஏன் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரையல்ஸ் பார்க்கலாமே அப்படின்ட்டு. அதனால் ஒரு மூணு குழி தோண்டி சின்ன சின்ன குழியை தோண்டி அதில் வந்து நம்ம வந்து அந்த விதைகளை நம்மளை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு முப்பது நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து செடி வளர்ந்து பூ எப்போ பூக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி டேஸ்க்கு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆகும் அப்படின்றாங்க. செடி வர்றதுக்கே வந்து ஒன் மந்த் ஆகும், செடி வளர்ந்து பூக்கள் வர்றதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதையே நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஆனால் இது அவசரப்பட்டு நம்ம எதையும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒன் மந்த் ஆகும்னு சொல்லும்போது அதுக்கு வேண்டிய லைட்டாக தண்ணி விட்டால் போதும். ஏன்னா கொக்கோபெட்டை வந்து உங்களுக்கு வந்து அதில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் ஒன்றும் கவலை இல்லை. இப்போ நம்ம அதில் அந்த அடும்பு விதைகளை போட்டு அது லேசாக கவர் பண்ணியாச்சு. ஒன் மந்த்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். எப்படி வளருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.